லஷிகாவின் வெற்றி பயணம் ஒரு உந்துதலான கதை. ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த லஷிகா பெரிய கனவுகள் கொண்ட ஒரு இளம்பெண். அவளின் மனதில் எப்போதும் ஒரு மலை நிற்கிறது. அதுதான் வெற்றிமலை. அந்த மலையின் உச்சியில்தான் அவளுடைய இலக்குகள், ஆசைகள் மற்றும் கனவுகள் அனைத்தும் காத்திருக்கின்றன. ஆனால் அந்த உச்சியை அடைவது எளிதல்ல. பாதையில் நான்கு வலிமையான எதிரிகள் அவளின் பயணத்தை தடுக்க காத்திருக்கிறார்கள். அவற்றை வென்றால்தான் லஷிகா உச்சியை அடைய முடியும். சோம்பேறி லோகேஷ். தூக்கத்தில் சிக்க வைக்கும் சோம்பல். பயணத்தின் தொடக்கத்தில் லஷிகா ஒரு பெரிய மரத்தின் கீழ் தூங்கிக் கொண்டிருக்கும் சோம்பேறி லோகேஷை சந்தித்தாள். எதற்கு இவ்வளவு அவசரம்? நாளை தொடங்கலாம் என்று அவன் சலிப்புடன் சொன்னான். ஆனால் நாளை என்ற நாள் ஒருபோதும் வருவதில்லை. முதல் சில நாட்களில் லஷிகாவும் தள்ளி போட முயன்றாள். ஆனால் ஒவ்வொரு முறையும் தள்ளி போடும்போது மலை மேலும் தூரமாகப் போகிறது என்று அவள் உணர்ந்தாள். அப்போது அவள் தன்னுடன் பேசிக்கொண்டாள். வெற்றி எப்போதும் சௌகரிய வட்டத்திற்கு புறம்பே இருக்கும். நான் இன்று ஒரு சிறிய படி எடுத்தால் நாளை பெரிய மாற்றம் வரும். அன்றிலிருந்து ஒவ்வொரு காலமும் அவள் ஒரு சிறிய செயலைத் தொடங்கினாள். அந்த சிறிய முயற்சிகள் பெரும் வேகத்தை உருவாக்கின. சோம்பேறி லோகேஷ் மெதுவாக அவளின் வாழ்விலிருந்து மறைந்தான். பயந்த பவித்ரா. கண்களுக்கு தெரியாத சங்கிலிகள். மலையின் நடுப்பகுதியில் ஒரு ஆற்றின் மீது தொங்கும் பாலம் இருந்தது. அதன் முன் பயந்த பவித்ரா நின்று நடுங்கிக் கொண்டிருந்தாள். இது உடைந்துவிட்டால் என்ன செய்வாய்? விழுந்துவிட்டால் என்ன ஆகும்? வெற்றி மிகப்பெரிய சுமையாக இருந்தால் அதை சமாளிக்க முடியுமா என்று அவள் பயத்துடன் கேட்டாள். லஷிகாவின் இதயம் துடித்தது. ஆனால் அவள் நினைத்தாள், துணிச்சல் என்பது பயமில்லாமை அல்ல, பயத்துடனே முன்னேறுவதே உண்மையான துணிச்சல். அவள் ஒரு சிறிய படி எடுத்தாள். பாலம் அசைந்தது. ஆனால் உடையவில்லை. இன்னொரு படி, மேலும் ஒரு படி. ஒவ்வொரு படியிலும் பவித்ராவின் சங்கிலிகள் உடைந்தன. லஷிகா இறுதியில் அந்த பாலத்தை கடந்து சென்றாள். சுயநலன் சரவணன். தனிமையின் சிக்கல். மேலும் மேலே சென்றபோது ஒரு குன்றின் அடியில் சுயநலன் சரவணன் நின்று கொண்டிருந்தான். எனக்கு யாருடைய உதவியும் தேவையில்லை, நான் அனைத்தையும் தனியாக செய்வேன் என்று அவன் பெருமையாக சொன்னான். ஆனால் அவன் நகரவில்லை. லஷிகா யோசித்தாள், ஒரு மலையை ஒருவரால் மட்டும் ஏற முடியாது. அவள் மற்ற ஏறுபவர்களிடம் உதவி கேட்டாள். அவர்கள் ஒன்றிணைந்து கயிறுகளைக் கட்டினர், வழிகாட்டினர், கைகளை நீட்டினர். ஒன்றிணைந்த சக்தியால் லஷிகா வேகமாக முன்னேறினாள். சரவணன் இன்னும் அதே இடத்தில் நின்றபடியே இருந்தான். எதிர்மறை நந்தினி. இருட்டை உருவாக்கும் குரல். உச்சியை நெருங்கும்போது எதிர்மறை நந்தினி அவளை பின்தொடர்ந்து கருமேகங்களை உருவாக்கினாள். இது சாத்தியமில்லை, நீ போதுமானவள் அல்ல, இந்த பாதை மிகவும் கடினம் என்று அவள் அவமானப்படுத்தினாள். ஒரு கணம் லஷிகா நின்றாள். ஆனால் உடனே தன் குறிப்பு புத்தகத்தை எடுத்தாள். அதில் மூன்று நல்ல விஷயங்களை எழுதினாள். இதுவரை வந்த தூரம், தன்னை உதவியவர்.